25-1-2026க்கான டிஆர் ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். டிஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேட்டர்ன் தான் எடுக்கிறான். இந்த 724 நான் கொடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த 724 சேம் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 960 வந்துச்சு பார்த்தீங்களா. இது வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு நம்பர் 3க்கு 8 பவர்னால் 0க்கு 5க்கு 0 பவர்னு இங்கே வந்திருக்கணும், ஏ போர்டு வந்திருக்கணும். அதை கண்டிப்பாக போர்டு மாற்றி வைப்போம். ஸோ இந்த 5க்கு இங்கே ஒரு 0ன்னு வரக்குள்ள இந்த கிராஸில் உள்ள நம்பர் 0 1 9, அப்போ 910ன்னு இங்கே வந்திருக்கணும். ஸோ இந்த நம்பர் அப்படியே எடுத்துகிட்டு வந்து திருப்பி வைக்கணும். இந்த கான்செப்டில் வச்சதுனால தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இந்த நம்பருக்கு கொடுத்துருந்தேன். ஏ போர்டு 7க்கு 2, இந்த 4க்கு பவர் சி போர்டு 9 வந்துச்சுன்னா இந்த கிராஸ் நம்பர் அப்படியே எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லி தான் கொடுத்துருந்தேன். அதாவது 826 வந்த அன்னைக்கு கொடுத்துருந்தேன், பட் வரல. ஆனால் அந்த 724 பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் நான் மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பேட்டர்ன் வரக்குள்ளே நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கோசரம் தான் இந்த 724 வந்துச்சு பார்த்தீங்களா. இதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5க்கு பவர் 0, மேலே இருக்கிற 4ஆம் நம்பரு 9ஓ 4ஓ ஏ போர்டுக்கு வரணும். ஆனால் கண்டிப்பாக போர்டை மாற்றி வைப்போம். சி போர்டுக்கு 4 வரணுங்களா? அப்போ சி போர்டுக்கு 4 வரணும்னா இந்த கிராஸ் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 427. இந்த ஏ போர்டில் இருக்கிற 0 சரி, ஏ போர்டில் இருக்கிற 4 சி போர்டுக்கு வருதுன்னா 724. இது அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இதில் தான் கரெக்டாக நம்ம வந்து 3 டிஜிட் ஸ்ட்ராங்காகவே எடுக்க முடியும். ஸோ அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ ஏ போர்டு 4 நிப்பாட்டி இருக்கிறோம். ஏன்னா சி போர்டு 1 நிப்பாட்டினதுக்கு மேலே இருக்கிற 0 அடுத்த நாள் வரணும். ஆனால் பவர் தான் எடுத்துகிட்டு வருவான். இப்போ 460 வந்து இருக்கிற மாதிரி ஏபிசி ட்ரை பண்ணால் ஏசி வந்து பாஸ். ஓகேங்களா? ஏசி 45 40. ஸோ இந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா 40 பாஸ் ஆகிருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 4, அப்போ இந்த 5ஆம் நம்பரு ஏ போர்டுக்கு வரணும். ஸோ சி போர்டுக்கும் வரணும், 5ஆம் நம்பர் வரணும். ஆனால் அது பவர்னு முடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா 1க்கு 1க்கு 1 வைக்கக்குள்ளே 5க்கு 5 வைக்கணும், அது 0ன்னு முடிக்கலாம். ஏன்னா நேற்றே 0 வந்திருக்கணும், அதை பவர் வச்சுட்டான். அப்போ C board 0, sorry C board 0, A போர்டும் 0 வந்துச்சுனால் same method தான்.
இப்போ சி போர்டோ ஏ போர்டோ 0 வந்துச்சுனால் இந்த 0 கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா, 717, 717, சாரி 710 0 17 இருக்கிற மாதிரி ஏபிசிக்கு வரணும். அது பவர்லேயும் வரணும். ஏன்னா பி போர்டு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 5க்கு 5 நிப்பாட்டக்குள்ளே மேலே இருக்கிற 1 அடுத்த நாள் வந்திருக்கணும். அது போர்டை மாற்றி வச்சுக்கிட்டோம். ஸோ பி போர்டுக்கு 1 6 வரத்துக்கு என்னென்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே 460, இங்கே 465ன்னு வந்திருக்கணும். ஸோ பி போர்டுக்கு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் இல்லாமல் மந்த்லி சார்ட்லேயுமே பி போர்டு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சாரி, வீக்லி சார்ட்டில் 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சி போர்டை மட்டும் நீங்கள் காமனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8க்கு 3 வைக்கக்குள்ளே 9க்கு 4ன்னு வரணும். ஸோ அதை வந்து ஃபாலோவிங்கில் வந்து ஒரு 2 நாள் தள்ளி அந்த 4ஆம் நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த 8க்கு கீழே வைக்கிற நம்பரு 2க்கு 7ன்னு வைக்கணும். கரெக்டாக 7 வச்சுருப்போம். அதுக்கு கீழே 4 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4க்கு 9ன்னு நேற்று வந்திருக்கணும். 9 வரல. அந்த 9ஆம் நம்பர் இன்றைக்கி சி போர்டு ஒரு சான்ஸ் இருக்குது. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்துச்சுன்னா இப்போ சி போர்டு நம்ம 1ஆம் நம்பர் எடுத்துட்டோம். இப்போ 1ஆம் நம்பர் சி போர்டு எடுத்துட்டோமா, இதுக்கு முன்னாடி சி போர்டில் 1ஆம் நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஒன்று இந்த சி போர்டு நம்பர் எடுக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த கிராஸில் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 751ன்னு இருக்குது. அதுலேருந்து 751ன்னு வந்திருக்கணும். ஆனால் 7 வந்து பிரித்து உள்ளே கொண்டு போயிட்டோம் பாருங்கள். 751ன்னு வந்திருக்கணும். அட்லீஸ்ட் 2 நம்பர் வந்துடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே கான்செப்டில் சி போர்டு 9 வந்துச்சுன்னா இங்கே சி போர்டு 9, இந்த டைம் சி போர்டில் இருக்கிற நம்பர் அப்படியே எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 719, 719ன்னு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வந்து பவர்லேயும் எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா வீக்லி சார்ட்டில் 749 இருக்கும். அதனால தான் அதை பவரில் எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. ஆனால் சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் நவத்தக்குள்ள என்ன பண்ணுவோன்னா இந்த ஒன்று இந்த சி போர்டு நம்பர் எடுக்கணும், இல்லைன்னா கிராஸ் நம்பர் 719ன்னு இருக்குது. இதை தான் ஏசியில் மட்டும் வச்சு 749ன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ இந்த கான்செப்டில் பி போர்டுக்கு 1 6 வரணும். அப்போ சி போர்டு 9 நிப்பாட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. 9ஓ 4ஓ வரணும். பட் 9 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி பார்க்கல பிசி வந்து 19 மட்டும் எடுத்துகிட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஏசி நிறுத்தி 719 கொண்டு வருவானுன்னு தெரியாது. இருந்தாலும் ஒரு சில டைம் ஏசி நம்பர் நிறுத்தி கொண்டு வரக்குள்ள இந்த 719 ஒரு சான்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஸோ அது போக சி போர்டு நம்பரில் 0 நிறுத்தி கொண்டு வந்தக்குள்ள நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 955ம் 400 வந்து ஃபாலோயிங்கில் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு ஒரு 900 ஒன்று, இங்கே ஒரு 900 சேம் நம்பராகிறதுனால வரும்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து 55 மட்டும் உள்ளே கொண்டு போயிட்டான். ஏன்னா அங்கே 0 நிப்பாட்டக்குள்ளே, இதை ஃபுல் பவரை வச்சு 55 பிசிக்கு தான் வந்திருக்கணும், ஏபி கொண்டு போயிட்டான். இப்போ அது இங்கே ஒரு 9 நம்பர் நிறுத்திருக்கிறான் பார்த்தீங்களா. இதை வந்து இந்த 2 நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா 44 99ன்னு வரணும். ஸோ ஒரு நாள் அட்வான்ஸாக முன்கூட்டியே அதை எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. அப்போ சி போர்டு டபுள்ஸ் வந்தால் அது 44 99. அப்போ 99 வந்தால் 599, 44 வந்தால் 044, இந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நாள் முன்ன பின்ன கொண்டு வரலாம். இது அட்வான்ஸாகவே இன்றைக்கி எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த டபுள் ஜீரோவுக்கு இந்த 2 நாளில் 00 45 வந்துருக்கணும். ஆனால் ஒரு ஜீரோ மட்டும் நிறுத்தி கொண்டு வந்துட்டான். ஸோ அதுக்கு அடுத்தது இதை வந்து தேதி, இந்த தேதிக்கு நேர் கொண்டு வந்துட்டான். இதை வந்து ஒரு நாள் முன்னாடியே பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த 044 அதை நம்ம எடுக்கலைனாலும் இதை நாம் ஒரு சான்ஸை எடுத்துக்கலாம். 344 ஒரு சான்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா டபுள் இங்கே 55 ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 65 ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி 55னா பிசி ஒரு 44 ரெண்டு நம்பரும் மைனஸ் பண்ணி கொண்டு வந்தாலுமே ஏ போர்டு 3 அல்லது 8 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர சான்ஸ் இருக்குது. ஸோ ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 19 69 60, ஏசிக்கு 70 07ன்னு வரலாம். ஏன்னா 0ன்னு வந்துச்சுன்னா அதில் 7ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஏசிக்கு 70 07, 0 17 பவர் வச்சா பி போர்டு தான் பவர் வைக்க சான்ஸ் இருக்குது. 0 67 அது அப்படியே டோட்டலாக திருப்பினா 760ன்னு எடுத்துகிட்டு வரலாம். 719 நான் 0 44 599 இந்த மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா. அது வந்து எப்படியும் மேக்ஸிமம் கீழ் நம்பர் தான் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 3 8 தான் ஏ போர்டு வரணும். அப்படி பிசி 44 99 வந்துச்சுன்னா அது 344 899 இந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்காங்க. பி போர்டு 6, சி போர்டு 9 வரணும், அப்படி இல்லைன்னா 0 வரணும். உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள், ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.